சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடந்திருந்தாலும் கூட அனைவரும் மகிழத்தக்க கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியோடு நடைபெறுகிற விழா இந்த விழா என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஏற்கனவே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே உரையாற்றுகிற போது சொன்னதை போல திருப்போரூர் வட்டத்தில் 512 நபர்களுக்கும், திருக்கழுக்குன்றம் வட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு 913 பேருக்கும், ஆக மொத்தம் 1425 குடும்பங்களுக்கு இன்னைக்கு இந்த மேடையில நாம பட்டா வழங்க இருக்கிறோம். இதனுடைய மொத்த மதிப்பு எவ்வளோன்னு சொன்னா 17 கோடியே 2 லட்சம் ரூபாய். அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம பட்டா வழங்க இருக்கிறோம். ஏற்கனவே நம்முடைய செங்கற்பட்டு மாவட்டத்துல செங்கற்பட்டு, வண்டலூர் ஆகிய வட்டங்கள்ல இருக்கிற 4487 நபர்களுக்கு ரூபாய் 130 கோடியே 11 லட்சம் ரூபாய் மதிப்பில் மழைக்கு முன்பாக மறைமலை நகரில் நடைபெற்ற விழாவில இந்த பட்டாக்களை தந்தோம். இன்னைக்கு இரண்டாவது கட்டமாக நம்முடைய திருக்கழுக்குன்றத்தில் திருப்போரூர் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு 17 கோடியே 2 லட்சம் ரூபாய் அளவில் இன்னைக்கு 1425 பட்டாக்களை வழங்க இருக்கிறோம். ஆக பட்டா பிரச்சனை பற்றி நான் எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய பாலாஜி அவர்கள் எவ்வளவு சிரமங்கள் இருக்குது, எப்படின்னா நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்கி தந்தோம் என்பதெல்லாம் சொன்னார். இந்த பட்டாவை பொறுத்தவரையிலும் இந்த மேய்க்காலில் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு, கோர்ட்டு உத்தரவு இருக்குது.